கண்ணியமானவர்களே, நம்முடைய அனைத்து தேவைகளையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் நாம் அனைவரும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால ரமலான் உடைய பரக்கத் பொருந்திய ஒரு மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களினுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். உதாரணத்திற்கு ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில பலன் கொடுத்த ஒரு திக்ர், அது மட்டுமல்லாமல் சஹாபாக்கள் இன்னும் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானினுடைய மாதத்துல இந்த ஒரு திக்ரை வளமையாக ஓதுனாங்க அப்படின்னு சொல்லி பல ஹதீஸ் கித்தாபுகள்ல ஆதாரத்தோட பதிவிட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான அல்லாஹினுடைய இஸ்முக்கள் இன்னும் அல்லாஹினுடைய திருநாமங்களும் இந்த ஒரு வார்த்தையில் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போ உங்களுடைய தேவை நிறைவேறவில்லை, நீண்ட நாளாக ஒரு தேவையை நினச்சி வச்சிருக்கீங்க, அந்த தேவை எனக்கு எப்படியாவது நிறைவேற்றப்படணும், இந்த தேவை அல்லாஹ் தாலாட்ட நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அல்லாஹ் எனக்கு கொடுக்கவே மாட்றான், என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த தேவை உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு அமலை மட்டும் இன்றைய நாளில் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள இதன் இதற்கான ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான மிக விரைவாக நம்முடைய தேவையை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்பும் நூறு நூறு முறை ஓதுங்க. இன்னும் சில நபர்கள் இருப்பாங்க, அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைக்கவே மாட்டுது, அல்லாஹ் என்னை சோதிச்சுக்கிட்டே இருக்கான், நான் அல்லாஹ்வுக்கு என்ன செய்தேன்னு சொல்ல, எந்த பாவமும் செய்யலை, எந்த தவறும் செய்யலை, யாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கவும் இல்லை, ஆனால் அல்லாஹ் என்னை சோதிச்சுக்கிட்டே இருக்கான், நான் கேட்குற எதையுமே தரமாட்டான், ஒரு அடி விழுந்துருச்சுன்னா இன்னொரு அடி, இன்னொரு அடி விழுந்துருச்சுன்னா இப்படி அடிக்கு மேலே அடியாக அல்லாஹ் தஆலா என்னுடைய வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகளை சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கான், எனக்கு அல்லாஹ் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தர மாட்றான் அப்படின்னு சொல்லி அல்லாஹினுடைய உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கர் உங்களுக்கானதுதான். இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனைவரும் செய்து பாருங்க. நிச்சயமாக அனைவரினுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அல்லாஹினுடைய உதவியை உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் ஓதுங்க. எத்தனை முறைனா நூறு முறை ஓதுங்க. அந்த திக்கர் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஹய்யூ யா ஹலீமு யா அசீசு யா கரீமு இக்லி ஹாஜத்தி பி ஹக்கி ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். கடைசி வாசகத்தை பாருங்க. நான் உன்னையே வணங்குறேன், உன்ட்டே நான் உதவி தேடுறேன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை பொதிந்த ஒரு திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்கரை தேவையுடையவர்கள், தேவை நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடியவங்க ஒவ்வொரு நேர தொழுகையிலும் உங்களுடைய ஹாஜத்தை நீயச்சு வச்சு நீங்கள் இந்த ஒரு அமலை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் அனைவரினுடைய தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். தாங்களுக்கு இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.